ஒற்றை வீரலால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலைக்கே வாக்கு அளிப்போம். ஒற்றை வீரலால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலைக்கே வாக்கு அளிப்போம்.
அம்மா சொன்னாரே, எங்க அம்மா சொன்னாரே, எங்க மக்களே எங்க மக்களே, அன்பா எல்லாமே செய்யும் தாயா வந்தோமே, எங்க மக்களே மக்களே. ஏழ வீட்டுல பூத்த மன்னவ எங்க இபிஎஸ் வாராரே, மக்களின் கஷ்டத்தை வாழ்ந்தே பார்த்தவர் கை கொடுக்க வாராரே.
நெஞ்சு எதுக்கும் துணிஞ்சதா, கைகள் கொடுத்து செவந்ததா, இந்த வழியை கொடுத்ததே எங்க புரட்சி தலைவர் தானே.
ரெட்டல ரெட்டல வந்தது வக்கனி போடையா, பார் மக்களை மக்களை காக்குது வக்கனி போடம்மா. யார் நம்மள அடக்கி மிரட்டி தடுக்க வந்தாலும் பார் ரெட்டல ரெட்டல காக்குது வக்கனி போடையா.
ஒற்றை வீரலால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலைக்கே வாக்கு அளிப்போம். ஒற்றை வீரலால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலைக்கே வாக்கு அளிப்போம். யோசிச்ச திட்டமெல்லாம் துணி வந்த கைகளால் சேரணுமே. அம்மா பெண்களும் முன்னிருக்க நம்பி வந்த கட்சியும் சேர்ந்தது காரணம் தானே.
என்ன சொன்னாலும் அதை செஞ்சு வந்தோமே, ஒரு பச்சை துண்டால கரை சுத்தம் செய்வோமே.
எடப்பாடி யாரு போல வீரர் யாரு, எதிராளி ஆள கொடி நாட்டுவாரு.
திட்டம் கொடுத்தமே, தொத்து நோய தடுத்தமே, உங்க நலனுக்கே எங்க மூச்ச கொடுப்போமே. போத உலகத்தில் நல்ல பாதை கொடுப்போமே, கல்வி வழியில சீரி நடப்போமே. எடப்பாடி இடம் தேடி வரப்போது காவேரி.
அன்னை கொடுத்த உணவகம் என்று உனக்கு துணை வரும், மக்கள் ரசிக்கும் முதல்வரும் வந்தா மாற்றம் பிறந்திடும்.
ரெட்டல ரெட்டல வந்தது வக்கனி போடையா, பார் மக்களை மக்களை காக்குது வக்கனி போடம்மா. யார் நம்மள அடக்கி மிரட்டி தடுக்க வந்தாலும் பார் ரெட்டல ரெட்டல காக்குது வக்கனி போடையா.
தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டால் காப்போம், உடலை தட்டி கேட்போம், சமத்துவத்தை காப்போம்.
ரெட்டல ரெட்டல வந்தது வக்கனி போடையா, பார் மக்களை மக்களை காக்குது வக்கனி போடம்மா.
யார் நம்மள அடக்கி மிரட்டி தடுக்க வந்தாலும் பாரட்டல ரெட்டல காக்குது வாக்களி போடையா. எடப்பாடி யாரு, போல வீரர் யாரு, எதிராளி வாழ கொடி நாட்டு வாரு.
நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வணங்கி, நம்ம எல்லாம் ஒரு தாளாக்கு இதே தெய்வம் கழகத்தின் காவல் தெய்வம் அம்மா அம்மாவை வணங்கி, இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தை பொதுச் செயலாளர் புரட்சி தமிழ் எடப்பாடியுடைய ஆணைக்கிணங்க காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு நகராட்சி கழக சார்பில் உறுப்பினர் உரிமை சீட்டு வழங்குவார் வரி வரி தந்து தலைமை தலைவர் மாங்காடு நகராட்சி செயலாளர் அருண் பிரேம்சேகர் அவர்கள, இளைஞர் பாச ஒன்றிய செயலாளர் அருண் தம்பி எம் பரமராஜா அவர்கள, இன்றைக்கு கழகத்தின் பொதுச்செயலாளர் பொறுப்பேற்று இன்றைக்கு ஆறு ரெண்டு கோடி ஆறு லட்சம் தொண்டர்கள் உருவாக்கப்பட்ட ஒரு மாபெரும் தலைவர் எடப்பாடி அவருடைய ஆணைக்கிணங்க நடைபெறுந்த உரிமை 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 சீட்டு, இந்த உரிமை சீட்டை பெற்றுக்கொண்டு கழகத்துக்கு சிறப்பாக பணியாற்றணும். அருண் தம்பி இம்தியாஸ் சொன்னார்கள். இவங்கெல்லாம் நான் எத்தனையோ பேர் சொன்னோம், மாங்காடு நகர செயலாளர் ஒன்று சேர்ந்து கழகத்தை காக்க வேண்டும், கழகத்தை காப்பாற்ற நாங்கள் சொன்னோம். நான் மாவட்ட சொன்னோம். அந்த அடிப்படையாக அருமை தம்பிக்கு சிறப்பாக மனம் விட்டு பேசினார்கள். இப்படிதான் ஒரு தொண்டர்களும் இருக்கிற பிரச்சனை என்று சொல்லி கழகத்துக்கு தொழிலாமல் செயல்பட வேண்டும். அந்த எடப்பாடி அவர்கள் எத்தனை கஷ்டங்கள், அவருடைய ஆட்சி காலத்தில் முப்பத்தி ஆறாயிரம் முப்பத்தி ஆறாயிரம் போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் அதெல்லாம் தாங்கி நாலு நாலு வருஷம் ரெண்டு மாசம் முதலமைச்சராக பதவியேற்று மக்களுக்கு எத்தனை திட்டங்களை கொடுத்தார்கள். இன்றைக்கு என்ன திட்டம் நடக்கிறது? ஐநூத்தி இருபது வாக்குறுதி சொன்னானே இந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின், ஏதாவது சொல்ல கூட ரெண்டு வாக்குறுதி சொல்ல முடியுமா? சொல்ல முடியாத ஆட்சியில் தமிழகத்தில் இன்றைக்கு முதலமைச்சர் உதயாட்சி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு ஆட்சி நடத்த முடியாத ஒரு திரட்ட முதலமைச்சர் இன்றைக்கு தமிழகத்தில் விலகி கொண்டிருக்கார்கள். ஆனால் எடப்பாடி அவர்கள் நாலு வருஷம் முதலமைச்சர் போயிட்டு மக்களுக்கு நல்ல திட்டங்கள் கொடுத்து மக்களுக்காக பாராட்டப்படுகிற ஒரு முதலமைச்சர் எடப்பாடியார் சிறப்பாக பணியாற்றி மக்கள் மீண்டும் அழைப்பட்ட ஒரு தலைவராக அந்த எடப்பாடியார் விளங்கினார்கள். அது அதே இன்றைக்கு உறுப்பினர் செய்தியாளர்கள் விழாவை கலந்து கொண்டு நம்ம மாவட்ட செயலர் விளக்கமாக சொல்வார்கள். ஏன் சொன்னால் நம் இயக்கம் எப்படி வளர்ந்தது, எப்படி வளர்க்கப்பட்டது, எப்படி ஆட்சி இருந்தது. முப்பத்தி ஒரு ஆண்டுகள் தமிழகத்தில் ஆட்சி இருந்த ஒரே கட்சி அதிமுக, வேற எந்த கட்சியும் கிடையாது. இன்றைக்கு நாம எல்லாம் கொஞ்சம் சறுக்கிட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அந்த எடப்பாடியார் தலைமையில் தனிமையா நின்று நம்ம எல்லாம் போட்டிட்டோம். ஆட்சி புரிகின்ற ஒரு எண்ணத்தில் நம்முடைய முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் சிறப்பாக பணியாற்றி மக்களுக்கு நல்ல திட்டங்கள் கொடுத்து செய்த ஒரு முதலமைச்சர் நாம் தோற்கடித்திருக்கிறோம். குறிப்பாக நம்ம ஆட்சி வந்திருந்தா இங்க திமுக இருந்திருக்காரு. திமுக காலி பண்ணிட்டு நம்ம அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் எப்படி அம்மா அவர்கள் மக்களை தொண்டர்களுக்கு அரவணைத்து இந்த இயக்கத்தை வென்று சொன்னாரோ அதே போல நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலர் புரட்சி தலைவர் எடப்பாடியார் தொண்டர்களை மதிக்கின்றவர், தொண்டர் தொண்டர் அரவணைத்து தொண்டர்களாக பாடுபடுகின்ற ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள். இப்படி நமக்கு ஒரு பெரிய தலைவராக இந்த இயக்கத்துக்கு ஒரு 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 பொறுப்புள்ள தலைவராக இன்றைக்கு அந்த எடப்பாடியார் விளங்கி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஏற்று பார்க்க வேண்டும். ஒரு திட்டம் சொன்னால் புரட்சி எம்ஜிஆர் அவர்கள் மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்தவர்களாக விளங்கினார்கள். அவர் ஆட்சி காலத்தில் சொல்லக்கூடிய அளவுக்கு திட்டத்தை கொண்டு வந்து மக்களுக்கு பெருமை சேர்த்தார்கள். அம்மா அவர்கள் பதினாறு ஆண்டு முதலமைச்சர் இருந்த போது மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்த ஒரு மாபெரும் தலைவர் அம்மா அவர்கள் நம்ம வீட்டு மறைந்தார்கள். அவர் சொல்லுகின்ற திட்டங்கள் மக்கள் மீது நீங்க விடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் எடப்பாடியார் நாலு வருஷம் ஆட்சி இருந்த போது மக்கள் சொல்லப்படுகின்ற ஒரு கருத்துக்களை அந்த எடப்பாடியார் மக்கள் மீது நின்று கொண்டிருக்கிறார்கள். சொல்ல போனால் அந்த எடப்பாடியார் அவர்கள் படிக்கின்ற மாணவர்களுக்கு நீட் தேர்வு கிடைக்கவில்லை என்ற அளவுக்கு ஏழு புள்ளி ஏழு அஞ்சு புள்ளி சதவீதம் கொண்டு வந்து மக்களுக்கு படிப்புக்காக ஒரு திட்டத்தை கொண்டு பெருமை சேர்த்தார்கள். இப்படி ஏதாவது மு க ஸ்டாலின் சொல்ல முடியுமா? தமிழ்நாட்டில் பதினோரு மருத்துவ கல்லூரி கொண்டு வந்து பெருமை சேர்த்தார் எடப்பாடியார். இந்த மக்களுக்கு நாம் சொல்ல வேண்டும். தேர்தல் நேரத்தில் இதெல்லாம் நம்ம சொன்னாதான் மக்கள் ஓட்டு போடுவார்கள். இன்னைக்கு வந்து மாய காட்டுறான் சாருடைய மு க ஸ்டாலினுடைய அரசு ஆட்சியில் இன்றைக்கு அவங்க திமுக இன்னைக்கு கொள்ளையடித்து வந்து இந்த பேரூராட்சியில நகராட்சியில கட்டுக்கடங்காத இன்றைக்கு அவருடைய தலைவர்கள் இன்றைக்கு கொள்ளையிட்டுக் கொள்கிறார்கள். சொல்ல போனால் தமிழ் தமிழ்நாட்டில் மாங்காடு குன்றத்தூர் குன்றத்தூர் ஊராட்சி ஒன்றியத்தில் பாருங்க, யாருக்கும் ஒரு பைசா ஒரு ஆபீஸ் யாரும் பைசா இருக்குல்ல. அந்த இருக்கிற பிஓக்களை வைத்து இன்றைக்கு எல்லாத்தையும் இன்றைக்கு இது பண்ணி அவர் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். நம்பாதீர்கள், திமுக நம்பாதீர்கள், இன்றைக்கும் நம்பக்கூடாது சொன்னார். இந்த ஆட்சி என்பது சாதாரண ஆட்சி அல்ல, கொள்ளையடிக்கிற ஆட்சி. தமிழகத்தில் தினந்தோறும் பாருங்க, வெட்டு கொலை கொலை கொள்ளை கொலை கொலை கொள்ளை வெட்டு குத்து கற்பழிப்பு பாலியல் தொல்லை. ஒரு மணி ஒரு பெண்மணி தனியா போக முடியுமா இந்த ஆட்சியில? அம்மாவுடைய ஆட்சியில தனியா போனா தனியா வரலாம். அம்மா அவர்கள் சொன்னார்கள், இது தமிழக அரசு இந்த காவல்துறை முதுகெலும்பா சொன்னார்கள். முதுகெலும்பா இருக்குது காவல்துறை ஏவத்துறை மாறிக்கொண்டு இன்னைக்கு ஆட்சியாளருக்கு கைத்தட்டி கொண்டு அவர் இன்றைக்கு செயல்பட்டு வருகிறார்கள். இங்க இருக்கிற கழக தொண்டர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை முறியடிக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் தமிழ் நின்றால் தோற்கடிப்பிற்கு அந்த வாரியாக முக்கிய முயற்சி செய்து இந்த உறுப்பினர் பதிவுகளை வாங்கி கொண்டு நம்ம அண்ணன் மாஸ்டர் விளக்கமா சொல்வார்கள். கழகத்துக்கு பணியாற்ற வேண்டும். இந்த மாங்காடு என்று சொன்னால் என்றைக்குமே நம்ம ஓட்டு குறைவாக குறைவாக சேவை செய்து நம்ம வந்து இந்த இடத்துல ஆயிரத்தி முந்நூறு அதிகமாகும் சேவை சின்னத்துல.
எண்பத்தி ஒன்பதுல சேலம் அம்மானிகள் இருக்கிறார். மாங்காடு தான் அதிக ஓட்டு குன்றது தோற்றம். இப்படி மாங்காடு ஒரு சிறப்பு ஒரு பேராட்சியாக செயல்பட்டு நகராட்சியாக இருக்கிறது. நகராட்சியில வார்டு செயலாளர்கள் பொறுப்பாக இருந்து நகர செயலாளர்கள் பணியாற்றி நகரத்தில் பெரும் செயல்கள் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். சொன்னால் மாங்காடு மிகப்பெரிய ஒரு இயக்கத்தை பெற்ற இந்த இயக்கம் இந்த மாங்காடு. மாங்காடு சொன்னால் ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவர் உருவாக்கப்பட்ட இந்த மாங்காட்டில். அப்புறம் இந்த மாங்காட்டில் நாம் மீண்டும் எப்படியாவது அதில் வருகின்ற நகராட்சியில் நம்முடைய கழகத்தினுடைய வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட வேட்பாளர் வெற்றி பெற்று இந்த நகராட்சியை தேர்வு செய்ய வேண்டும் என்ற பல்வேறு கடைப்பிடித்து சொன்னால் நம்முடைய இயக்கம் வளர்ச்சி பெற வேண்டும் சொன்னார். வார்டு செயலாளர்கள் வருகின்ற வேட்பாளர்கள் ஒன்று சென்று நம்முடைய மாங்காடு நகராட்சியை பிரிக்க வேண்டும். மாங்காடு நகராட்சி மீண்டும் நம்முடைய கழகம் வந்து அமர்ந்து மக்கள் பல திட்டங்களை கொடுத்து மக்கள் பிரச்சனைகளை கேட்டுக்கொண்டு சிறப்பாக ஏற்பாடு செய்த மகாராஜ செயலாளருக்கும் தொடர்ந்து பணியாற்றிய அருள் தம்பி பரத்ராஜ் அவர்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தெய்வத்தை வணங்கி அம்மா மறைவுக்கு பிறகு இந்த இயக்கத்தின் பொதுச் செயலாளராக, முதலமைச்சராக, திமுக அரசை தட்டி கேட்கக்கூடிய ஒரு சிறந்த எதிர்க்கட்சி தலைவராக, வருங்கால முதலமைச்சராக வர இருக்கின்ற நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆணைக்கிணங்க மாங்காடு நகர கழகத்தின் சார்பில் நடைபெறுகிற உறுப்பினர் உரிமை சீட்டு, இந்த ஆட்சியின் அவல நிலைகளை எடுத்துரைக்க துண்டு பிரசுரம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மக்களிடையே ஊர்வலமாக வந்து நேரடியாக இந்த உறுப்பினர் உரிமை சீட்டு வழங்கும் நிகழ்ச்சிக்கு நம்ம எல்லாம் அழைத்து சிறப்பித்திருக்கின்ற நகர கழகத்தின் ஆற்றல் மிகுந்த செயலாளர் அன்புக்குரிய அண்ணன் பிரேம்சேகர் அவர்களே, நமக்கு நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியை பற்றி எனக்கு முன்பு பேசியவர்கள் எல்லாம் தெல்ல தெளிவாக இந்த ஆட்சியின் அவல நிலை, எடப்பாடியார் செய்த சாதனைகள், இந்த உறுப்பினர் உரிமை சீட்டு வழங்குவதை பற்றி எல்லாம் தெளிவாக குறிப்பிட்டார்கள். மாவட்ட செயலாளரும் இங்கே பேச இருந்து அதையெல்லாம் உள்வாங்கிக் கொண்டு ஒரு சிறந்த நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கின்றது. மாங்காட்டிலே அன்பராஜ் அவர்கள் இந்த நிகழ்ச்சியெல்லாம் தொகுத்து வழங்கி எல்லாரும் அழைத்திருக்கார். பல்வேறு வகையிலே நம்முடைய மாங்காடை பற்றி நம்முடைய சிறந்த மாங்காடு என்று நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டார்கள். எதிர்காலத்திலே நாம் நகரமன்ற உறுப்பினராக, இந்த நகரத்தின் தந்தையாக, நகர மன்ற தலைவராக, துணைத் தலைவராக வருவதற்கும், மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி அமைவதற்கும் நம்முடைய இங்கு வந்திருக்கின்ற அத்தனை நிர்வாகிகளும் குற்ற துணையாக இருக்க வேண்டுமா உங்கள் பாதம் பணிந்து கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து நம்முடைய மாவட்ட செயலாளர்.
மாங்காடு நகர கழகம் என்பது என்றைக்குமே அதிமுகவுடைய கோட்டை என்பதை நிரூபிக்கின்ற வகையிலே காலையிலே கழக கொடியினை ஏற்றி புரட்சி தலைவருடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து இன்றைக்கு தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய அலங்கோல ஆட்சியினுடைய அவலங்களை மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய வகையிலே துண்டு பிரச்சாரங்களை எல்லாம் கொடுத்து இப்பொழுது இந்த மண்டபத்திலே நம்முடைய கழகத்தினுடைய உறுப்பினர்களுக்கு உரிமை சீட்டு வழங்கக்கூடிய நிகழ்ச்சியினை ஒருங்கிணைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அருமை தம்பி பரத்ராஜ் அவர்களே, இந்த வார்டு கழகத்தினுடைய செயலாளர்கள், இந்த இயக்கத்தினுடைய நாடி நரம்புகளாக, இந்த இயக்கத்தினுடைய உயிர் மூச்சாக கழகனுடைய பொறுப்பாளர்களை, கழகத்தினுடைய பல்வேறு பொறுப்பாளர்களை, இயக்கத்தினுடைய உறுப்பினர்களை, வருகை தந்திருக்கக்கூடிய ஆண்டோர்களை, சான்றோர்களை, பத்திரிகை நண்பர்களை, உங்கள் அத்தனை பேருக்கும் உங்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு வந்து அண்ணா திமுக மூணு ஆண்டு காலம் இன்னைக்கு திமுகவுடைய ஆட்சி உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். இன்னைக்கு திமுகவுடைய மூன்று ஆண்டு கால ஆட்சியில நம்ம படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம், வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த ஆட்சியில ஏதாவது மக்களுக்கு ஒரு நன்மை கிடைச்சிருக்குதான்னு கேட்டா எந்த நன்மையும் இதுவரை அவங்களுக்கு கிடைக்கல, எதுவுமே இல்லை. புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியில நீங்க நினைச்சு பாருங்க, தாலிக்கு தங்கம் திட்டத்தை கொடுத்தோம், மடிக்கணினி திட்டத்தை கொண்டு வந்தோம், பசுமை வீடுகளை கட்டி கொடுத்தோம். அதே போல மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு அந்த கடன் வசதிகள் எல்லாம் செய்து கொடுத்தோம், படிக்கின்ற மாணவர்களுக்கு பல்வேறு திட்டங்களை கொடுத்தோம், கர்ப்பிணி தாய்மாருக்கு இருபத்தி ஓராயிரம் ரூபாய் கொடுத்தோம். தாலிக்கு தங்கம் மட்டுமல்ல, அந்த தாலிக்கு தங்கம் வாங்கக்கூடிய பட்டதாரி பெண்ணா இருந்தா ஐம்பதாயிரம் கொடுத்தோம், அதே படித்த பெண்ணாக இருந்தா இருபத்தி ஐயாயிரம் கொடுத்தோம். இப்படி மிக்சி, கிரைண்டர், ஃபேனில இருந்து நாட்டு மக்களுக்கு என்னென்ன தேவையோ அத்தனை வசதிகளையும் செய்து கொடுத்த ஆட்சி புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி. ஆனா இன்னைக்கு இந்த ஆட்சியில ஏதாவது நடக்குதா? மக்களை கேட்டு, மக்களை வேணாம், திமுக காரனை போய் கேளுங்க, அடையாங்க இந்த ஆட்சி இதை விட எடப்பாடியாரே இருந்திருக்கலாம்னு சொல்றான் திமுக காரன் பேசுறான். ஏன்னா அவங்க மேல் மட்டத்தில் இருக்கிற ஒரு சில பேரு தான் இன்னைக்கு கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்களாம் இன்னைக்கு வந்து இந்த ஆட்சி வருமா, எப்படி மாத்தி வந்து திமுக ஆட்சி உட்காரணும்னு நாங்க நினைச்சோம். ஆனா இன்னைக்கு நாங்க படாத பாடு நாங்க பட்டுக்கிட்டு இருக்கிறோம், திமுக காரன் பேசுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஆட்சி. இங்க கூட நம்ம வந்து துண்டு பிரசாரம் கொடுத்துக்கிட்டு வந்தோம். எதுக்கு கொடுத்துட்டு வரோம்? இன்னைக்கு தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கு. எங்கு பார்த்தாலும் கஞ்சா, எங்கு பார்த்தாலும் கள்ளச்சாராய சாவு. இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் கொலை கொள்ளை இப்படிதான் தமிழ்நாடு ஃபுல்லா இருந்துகிட்டு தினந்தோறும் அஞ்சு கொலை இல்ல பத்து கொலை வீழ்ந்துகிட்டே தான் இருக்கு, இல்லாம இல்லை. இன்னைக்கு இன்னைக்கு அரசியல் தலைவர்கள் எல்லாம் கொலை செய்யக்கூடிய ஒரு நாடாக இன்னைக்கு தமிழ்நாடு விளங்கி கொண்டிருக்கு.
மரியாதைக்குரிய அருமை நண்பர்களே, இதே காவல்துறை அண்ணன் எடப்பாடியார் கையில இருக்கும்போது எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்பட்டது என்பதை நீங்க எண்ணி பாருங்க. ஆனா இன்னைக்கு கையாலாகாத ஒரு முதலமைச்சர் இருப்பதனால இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு அவங்க பாதுகாக்க முடியல. அதுதான் இன்னைக்கு திமுக காரன் பெருமையா பேசலாம், ஒண்ணு சொல்லலாம், ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு நாங்க உரிமை தொகை கொடுக்கிறோம்னு சொல்லலாம். அந்த ஆயிரம் ரூபாய கூட நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் ஒவ்வொரு கூட்டத்திலையும் சட்டமன்றத்திலையும் பொதுக்கூட்டத்திலே பேசி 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 இதனுடைய விளைவு தான் மூணு வருஷம் பொறுத்து அந்த ஆயிரம் ரூபாயை கொடுக்க வச்சு. இப்ப கூட திமுக காரன் அடுத்த ஒரு தப்பு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறான். என்னடான்னா, இன்னைக்கு ஒரு கோடி பேருக்கு தான் நம்ம கொடுத்திருக்கிறோம், இன்னும் ஒரு கோடி பேருக்கு நம்ம தர வேண்டியது இருக்கு. அந்த மக்கள்லாம் அந்த மகளிர்லாம் நம்ம மேல கோபத்துல இருக்கிறாங்க. இருந்தாலும் இப்ப கையில பணம் இல்ல, கடைசி வருஷம் பார்த்து ஒரு ஆறு மாசம் கொடுத்துக்கலாம், கூப்பிட்டு கொடுத்தா அடுத்த முறை இருபத்தி ஆறுல ஓட்டு போட்டுடுவாங்க அப்படின்னு நினைக்கிறார் மு க ஸ்டாலின். கண்டிப்பா அது நடக்காது. இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் முடிவெடுத்திருக்கார்கள். இருபத்தி ஆறிலே புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி எடப்பாடியார் தலைமையிலே தான் அமைய வேண்டும். அப்பொழுதுதான் நாடு நல்லா இருக்குன்னு இன்னைக்கு மக்கள் முடிவெடுத்திருக்காங்க. இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் பெரிய தொகை இல்லை. அண்ணன் சொன்னார், இந்த உறுப்பினர் அட்டெல்லாம் ஒரு ஜாகிரதையா வச்சுக்குங்க, உங்களுக்கு எல்லாம் பலன் கிடைக்கும்னாரு. எப்படி பலன் கிடைக்கும்னா, இன்னைக்கு திமுக காரன் என்ன சொல்றான், ஆயிரம் ரூபாய் யாருக்கு கொடுத்தான் திமுக காரன்? திமுக காரங்களுக்கு மட்டும் தானே கொடுத்தான். அண்ணா திமுக காரங்களுக்கு யாருக்காவது கொடுத்தானா? பொதுமக்களுக்கு யாராவது கொடுத்தானா? இல்ல. அவன் வட்ட செயலாளர் யார் யாரு பேரை சொன்னானோ அவங்களுக்கு மட்டும்தான் கொடுத்தான். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சரா வந்தா இங்க இருக்கக்கூடிய வட்ட செயலாளர் நீங்க யார் யார சொல்றீங்களோ அத்தனை பேருக்கு இந்த திட்டம் இந்த திட்டம் அல்ல, இதை விட அதிகமான தொகை ஒவ்வொரு மகளிருக்கும் கிடைப்பதற்கு அண்ணன் எடப்பாடியார் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். போன தேர்தல் அறிக்கையிலே நம்ம அதான சொன்னோம், மகளிர் உரிமை தொகை ஆயிரத்தி ஐநூறு. மக்கள் ஆயிரம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டு போனாங்க. இன்னைக்கு திமுக ஆட்சியில நூறு நாள் வேலையை நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்தி கொடுப்பேன்னாங்க, கொடுத்த பாடு இல்ல. கேஸ் சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம்னாரு, கொடுத்த பாடு இல்ல. மகளிர் வாங்கிய கடன் எல்லாம் ரத்து செய்வேன்னாரு, ரத்து செஞ்ச பாடு இல்ல. அதே போல கல்வி கடன் எல்லாம் ரத்து செய்வேன்னாங்க, இன்னைக்கு வரைக்கும் ஒண்ணும் செய்யல. இன்னைக்கு வரைக்கும் திமுக நிதி இல்லை, அதான் உண்மை. திமுக எந்த நிதியும் இல்லை. சும்மா நம்முடைய ஆட்சி காலத்துல ஒதுக்குற நிதியை வச்சு அந்த திட்டங்கள் எல்லாம் இன்னைக்கு திறப்பு விழா பண்ணிட்டு இருக்கிறார். அதை தான் நம்ம அண்ணன் பொதுச் செயலாளர் சொன்னாரு, நம்ம பெத்த பிள்ளைக்கு இன்னைக்கு வந்து மு க ஸ்டாலின் பேரு வச்சுக்கிட்டு இருக்கிறாருன்னு சொன்னார். நம்முடைய ஆட்சி காலத்துல செய்த திட்டங்கள் தான் இன்னைக்கு திமுக ஆட்சியில தொடர்ந்துகிட்டு இருக்கிறான். வேற ஏதாவது ஒரு புதிய திட்டத்தை சொல்லுங்க பார்ப்போம். எதுவும் கிடையாது, எந்த திட்டமும் கிடையாது.
கேட்டா நிதி இல்ல. ஸ்டாலின் கேட்கிறார் நிதி இல்ல. பின்ன நிதி இல்லையே என்னத்திலா வந்து ஆட்சியில உட்காந்துக்கிற? வருமானத்தை நீ வந்து ஈட்டணும் இல்ல. யோ, வருகவே வருமானம் எல்லாம் உன்னுடைய மாப்பிள்ளை சபரீசனோ உன்னுடைய புள்ளையோ கொள்ள அடிச்சுக்கிட்டு போனா எப்படி அரசு கஜானாக்கு பணம் வரும்? நல்லா நினைச்சு பாருங்க. அரசு கஜானாக்குல எப்படி பணம் வரும்? நீங்க அப்படியே சிண்டிகேட் போட்டு, திமுக சிண்டிகேட் போட்டு எப்படி எல்லாம் கொள்ள அடிக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்க கொள்ள அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். மக்கள் வந்து இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக இதற்கெல்லாம் ஒரு மாற்றம் நிச்சயமாக ஏற்படும் என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கு நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த உறுப்பினர் சீட்டை பொறுத்தவரை இன்னைக்கு குறைஞ்சபட்சம் ஆறாயிரம் உறுப்பினர் அட்டை நம்ம வாங்கி இருக்கிறோம். ஒண்ணு ரெண்டு இல்ல, நம்முடைய மாங்காடு நகராட்சிக்கு மட்டும் ஆறாயிரம் உறுப்பினர் அட்டையை நாம பெற்றிருக்கிறோம். இந்த ஆறாயிரம் உறுப்பினர் அட்டையும் அந்த உண்மை அந்த உறுப்பினர்களுக்கு போய் சேரு சேர்க்க வேண்டிய பணியை இங்க இருக்கக்கூடிய வட்டக்கழக செயலாளர்கள் தயவு செய்து செய்ய வேண்டும். நாம செய்யறதெல்லாம் ஒண்ணுதான். இதுக்கு முன்னெல்லாம் நீங்க மட்டும் இல்ல, நாங்களும் ஒரு காலத்துல அப்படித்தான் இருப்போம், இருந்தோம். ஏன்னா அந்த அட்டையை போய் வாங்குவோம். நம்ம பார்ட்டி ஆபீஸ்ல போயிட்டு வாங்கிட்டு வந்து இதை எடுத்து போய் வீட்டுல வச்சுக்குவோம். வீட்டுல வச்சுக்கிட்டு தேர்தல் வரும்போது பாத்துக்கலாம். இப்ப எதுக்கு அவங்களுக்கு அட்டை? தேர்தல் வந்தாதான் முன்மொழிவதற்கு நம்பர் வேணும், வழிமொழிவதற்கு நம்பர் வேணும்னு அன்னைக்குதான் அந்த அட்டையை தேடுவோம். ஆனா நம்மை போல இல்லாமல் இன்றைக்கு நம்முடைய பொதுச் செயலாளர் ஒரு உறுப்பினராக இருந்து, கிளை கழக செயலாளராக இருந்து, ஒன்றிய கழக செயலாளராகி, பிறகு மாவட்ட கழக செயலாளர், தலைமை கழக நிர்வாகி, அமைச்சர், முதலமைச்சர், பொதுச் செயலாளர் என்ற நிலைமையில வந்ததுனால அவர் இன்னைக்கு என்ன சொல்லிட்டாரு, எனக்கு தெரியாது, இந்த உறுப்பினர் அட்டை, இந்த உரிமை சீட்டு ஒவ்வொருடைய வீட்டுக்கு சென்று நீங்கள் வழங்க வேண்டும் என உத்தரவை நமக்கு போட்டு இருக்கிறார். ஆகவே வருகை தந்திருக்கக்கூடிய வட்ட கழக செயலாளருடைய பாதங்களை தொட்டு நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த உறுப்பினர் அட்டையை ஒரு வார காலத்திற்குள் அவரவருடைய வீட்டிற்கு கொண்டு போய் இந்த உறுப்பினர் அட்டையை சேர்த்து அவரிடத்திலே ஒரு கையெழுத்தை வாங்கி வந்து எங்களிடத்திலே கொடுக்குமாறு உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். சரி, இப்படி கொடுத்தா என்ன லாபம் நீங்க கேட்பீங்க. இப்படி அட்டையை எடுத்து போய் கொடுத்துட்டா என்ன லாபம்? இந்த அட்டை என்பது உண்மையாகவே நமக்கு ஒரு ஆதார் கார்டு போல, ஒரு ஏடிஎம் கார்டு போல. இந்த கார்டு நம் இடத்திலே இருந்தால் நாம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நாமும் ஒரு உறுப்பினர். இந்த இயக்கத்திற்கு நம்மால் ஒரு தீங்கு வரக்கூடாது, நாம் இந்த இயக்கத்தினுடைய வெற்றிக்கு பாடுபட வேண்டும் என்ற எண்ணம் தானாக வரும். ஆறாயிரம் பேருக்கு இந்த எண்ணம் வந்துச்சுன்னா நம்மளை அசைப்பதற்கு, நம்முடைய வெற்றியை தடுப்பதற்கு எந்த கொம்பனால முடியாது.
ஆகவே இந்த பணியை எல்லோரும் ஒற்றுமையா இருந்து செய்யுங்க. அதே மாதிரி நம்ம இம்தியாஸ் இங்க பேசும்போது ஒரு கருத்தை சொன்னாரு, நாங்க கூட இருந்தோம், இப்ப எல்லாம் ஒற்றுமை ஆயிட்டோம். அண்ணன் எடப்பாடியார் பேசும்போது அதை கேட்ட உடனே என் கண்ணுல தண்ணியா வந்துச்சு. நான் இனிமேல் அதே மாதிரி பாகுபாடு பார்க்க மாட்டேன், எல்லோரோட இருந்து நானும் செயல்படுவேன்னு சொன்னேன். அதுதான் அதுதான் நம்ம எதிர்பார்க்கிறோம். நமக்குள்ள ஒற்றுமை இருந்தால் எந்த பொம்மலும் நம்மளை சீண்டி பார்க்க முடியாது என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, மரியாதைக்குரிய நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பழனி அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், இந்த தொகுதி இந்த மாங்காடு நகராட்சி அதிகமான வாக்குகளை பெற்று தந்தது. அதே போல வருகின்ற இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் மாங்காடு நகராட்சியிலே திமுகவை விட அதிகமான வாக்குகளை அதிமுக பெற்றது என்ற ஒரு வரலாற்றை நீங்கள் படைக்க வேண்டும் என்பதை சொல்லி, விரைவிலே தமிழகத்திலே ஆட்சி மாற்றம் ஏற்படும். அந்த ஆட்சி மாற்றம் உங்களால் தான் ஏற்படும். ஆகவே விரைவிலே நடக்கின்ற இருபத்தி ஆறிலே நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மீண்டும் நம்முடைய அம்மாவுடைய ஆட்சி எடப்பாடியார் தலைமையிலே அமைவதற்கு நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருந்து ஒற்றுமையாக இருந்து பணியாற்றி வெற்றி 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 என்ற செய்தி நீங்கள் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். நாம் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே தோல்வியை சந்தித்திருக்கிறோம். தோல்வியை சந்திப்பது ஒண்ணு தவறு இல்லை, தோல்விதான் வெற்றிக்கு முதல் படி என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய விடா முயற்சி இருந்தால் விஸ்வரூப வெற்றி உறுதி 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 என்ற எண்ணத்தோடு செயல்படுமாறு உங்கள் அன்போடு கேட்டு அற்புதமான ஒரு கூட்டத்தை உருவாக்கிய எங்கள் நகர கழக செயலாளர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் பிரேம்சேகர் அவர்களுக்கும் அவருடைய அருமை புதல்வன் பரத்ராஜ் அவர்களுக்கும் அவரோடு இருந்து கழக பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய கழக தோழர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன்.
பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்.
கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாளெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாளெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தையே போக்கியவர் அம்மாதான். வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தையே போக்கியவர் அம்மாதான். வரலாறு போற்று மண்ணு உழவர்க்கு சோறு போட்டு வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான்.